எங்க போறது? டாப் அட்டன் பண்ண போறியாக்கம்? யாரு நீ? சைட்ல வர்றவனே பார்க்க மாட்ட, துவச்சு எடுக்க போறியா? அது வேணா சொல்லு.
Marked a location.
Bro drop எல்லாம் போகாதீங்க, கவர்ல இருங்க.
டாப் வேணாமா?
வேணாம் வேணாம், டிராப் வேண்டாம்.
லொகேஷன் பார்த்தேன்.
ஏ சொல்லணும். ஏய், அது ஃபுல் ஓப்பன்ரா. இல்லையாடா? பாட்டியாஸ் இங்க இருக்கா? இருக்கா பாரு. மார்க் வச்சு தொலைடா.
மார்க் போட்டு விடுங்க ப்ரோ. மார்க் போட்டு விடுங்க.
இங்கிட்டு மண்டையா மார்க் வைக்காம இருக்கு.
Help!
Bro பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
கீழே ஒரு நாக்குண்ணா, கீழே ஒரு நாக்கு அடிச்சாங்க. இங்க ஒருத்தன் இருக்கிறான்.
Marked a location.
Smoke இருந்தா போட்டு விடணும்.
ஆ.
Awesome.
ஓ அப்படி நில்லு ப்ரோ, அப்படி நில்லு ப்ரோ, நில்லு ப்ரோ, நான் தூக்குறேன்.
இங்க ஒரு நாக்கு அடிச்சு நம்ம முடிச்சு
ஏய்
Marked a
விட்டானா?
இங்க ஒருத்தன் இருக்கா, ஒருத்தன் இருக்கா.
location.
இல்ல இல்ல, அங்க நாக்கு அடிச்சிட்டேன், நாக்கு அடிச்சிட்டேன்.
Thank you.
Back அடிங்க ப்ரோ, கொஞ்ச நேரம் தேட விட்டோம். ஹெல்த் போட்டுக்குங்க. ஓப்பன்ல நிக்
சோனி இங்கதான்.
போன் இங்கதான். நம்மால கவர்ல இருக்குன்னா இவன் எனக்கு என்னன்னு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவனை வச்சு கவர் வேற வச்சுட்டு முன்னாடி போகவா? மார்க்கு சைடு சொல்லு மார்க்கு.
லொகேஷன் பார்த்தேன்.
இந்த மலையில இருந்து அடிக்காம பாரு என்னைய.
மார்க் மட்டும் போட்டு விடுங்க ப்ரோ.
லொகேஷன் பார்த்தேன். லொகேஷன் பார்த்தேன்.
Help!
இங்க பாரு, இங்கிட்டு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
Mark the
டேய் டேய் எம்பி பாண்டி, அந்த சைடு அடிக்கிறேன்டா. எங்க நிக்கிறேன்னே தெரியாம எங்கிட்டோ பார்த்து அடிச்சுக்கிட்டு இருக்கடா பைத்தியக்கார மாதிரி. டீம்மேட் எங்க இருக்கான்னு தெரியாம எங்கிட்டோ அடிச்சுக்கிட்டு இருக்கடா. ஒருத்தனை பார்த்தா அவங்ககிட்டயே தான் நிக்கிற. ஏய் முத அந்த பக்கம் திரும்பி பாடுறா, எனிமி எங்க இருக்கான்னு பார்க்காம இங்கிட்ட அங்கிட்டு உலாத்திக்கிட்டு இருக்க. யாரு இவன்? அதான் அவங்க பாக்குறாங்களடா, அங்கிட்டு பாடுறா பக்கி, பின்னாடி ஆள் வரும்டா. இந்த பைத்தியக்காரனை வச்சுட்டு விளையாட முடியாது போல. ஏய் அவன் என் கார்ல இருக்கான்டா. எங்க இருக்கவன்? இன்னும் நான் எங்க சொல்றேனே தெரியலடா உனக்கு. ஏய் அங்க இல்லடா, பின்பக்கம்டா பக்கி. எங்க இருந்து என்னை அடிச்சானே தெரியல. இங்க இருக்கான். நான் மார்க் வச்சிருக்கேன் பாரு, அங்க பாரு முத.
Bro இங்க தான் ப்ரோ இருக்கிறான்.
Marked a location.
அவன் தான்டா ஓப்பன்ல காரோட இருக்கு. இவன் தான்டா காரோட இருக்கிறது.
Help!
Bro கை வைங்க ப்ரோ.
Help!
ஆஹா.
ப்ரோ அங்க ரெண்டு நாக்கு ப்ரோ. அங்க ரெண்டு நாக்கு.
எங்க இருந்து அடிச்சாங்க?
பின்னாடி உனக்கு பின்னாடி அடிச்சாங்க ரெண்டு நாக்கு.
Thank you. Awesome.
அவங்கள முடிச்சு விட்ருங்க.
அங்கதாண்டி இருக்கியான் அவங்க 4 பேரு.
எனிமி எனிமி ஃப்ரண்ட்ல.
நீ இருக்க திருப்பி அங்கதான் இருப்பாங்க 2 பேரும் நாக்கு.
அது ரைட்ல ரைட்ல ரைட்ல.
ப்ரோ மல்லாண்ட போங்களா நீங்க?
Marked a location.
மல்லாண்ட போங்க
Marked a location. Marked a location.
மேல இருந்தாண்டா அங்க அடிச்சாங்க.
Awesome.
நிப்பாட்றா வண்டி அப்படியே.
Thanks.
ஏய் படுத்துட்டு பின்னாடி பாடுறா முத. ப்ரோ முன்னாடி போவேணாம் ப்ரோ, கீழ இருந்து எல்லாரும் அடிப்பாங்க. எம்பி பாண்டி திரும்பி பின்னாடி பாடுறா எம்பி. அவன் அடிக்க போயிட்டான்டா. டேய் பின்னாடி பாடுறா, இங்கிட்டு பா.
ஸோ ஆண்டர், அந்த ஆண்டர்னோட ஒருத்தன் பத்துட்டு இருக்கான் பாரு அதுவா. ரைட்ல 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 ஒரு ஆண்டனா இருக்கு பாரு. பெரிய ஒரு டேங்க் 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 கீழே பத்துன்னு இருக்கிறான் பாரு.
அந்த கில்லி ட்ரெஸ் லெஃப்ட் உட்காந்துருக்கான் ப்ரோ, உட்காந்துருக்கான் ப்ரோ.
அடிச்சு விட்றான்.
ஏய் அவனை அடிச்சு விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும்.
ப்ரோ. ஃபர்ஸ்ட் அடிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
ப்ரோ இங்க மேல இருந்து இப்ப நீங்க மேல இருந்து அடிச்சாலே கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்க சோன்ல வெளியே இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஃபயர் பண்ணாலே அவங்க மாட்டிப்பாங்க.
அவன் அதெல்லாம் அந்த இருக்கான் பாருங்க ப்ரோ. போடுங்க ப்ரோ. இல்ல வண்டி பஞ்சர் ஆக்கி விடுங்க ப்ரோ ஃபர்ஸ்ட். வண்டி காலி தானே. அந்த பெட்டிக்கிட்ட ஒருத்த உட்காந்துருக்கான் பாருங்க. அதே தான்.
It is showtime.
MP Pandi cooperation பண்ணு. ரைட்ல ஒருத்தர் இருந்தா அந்த வண்டியை ஓடடா. டேய் ரைட்ல இருக்க வண்டியை ஓடடா, ஜீப்பை ஓடடா. ரைட்ல தம்பி, ரைட்ல. டயரை மட்டும் காலி ஒண்ணு. ஜோன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வேணாம் வேணாம், நீங்க போங்க, வண்டியில போயிடுங்க நீங்க. இங்க எனிமிக்கிறான்.
அவன் வந்து இடிப்பான். டேய் எனிமி இருக்கிற நேரம் விடுற வண்டியை நீங்க.
Awesome.
Diva cover எடுத்துக்கோ, திவா கவர் எடுத்துக்கோ.
உள்ள ஓப்பன்ல போட்டானுங்க. இங்க ராஜா பாக்குற, இங்க சைடுல இருக்கானா? நீ ஜோனுக்கு போ முத.
எல்லா இடத்துலயும்.
அந்த படுத்திருக்கியான்னு பாரு. டேய் அந்த வைக்கப்பட போயிட்டு இருக்கான்டா.
Marked a location.
அதே தான்டா.
வேணா வேணா,
Help!
Bro கை மட்டும் வைங்க, கை மட்டும் வைங்க, கை மட்டும் வைங்க.
Awesome.
நீங்க எங்க இருக்கீங்கன்னே அவனுக்கு தெரியல. ஏறிட்டான்
வெஸ்ட் வேற இல்லைண்ணா.
Thank you.
Bro. 32 Second Heal பண்ணிட்டு கார்ல ஏறுங்க.
Awesome. Thanks.
ரைட்ல இருந்தா வைக்கப்பட போகணும்.
கார்ல எல்லாம் போகாதீங்க.
எங்கடா போற? நின்னு அவங்க பக்கம் பார்த்தா கூட தெரியும். Left bro, left bro, left. அந்த பெரிய வைக்கப்பட அப்படின்னு பாட்டிருங்க போதும். அங்கதான் இருக்கானா? ஒருத்தர் இருக்கான் இல்லையா? இந்த ஸ்மோக் போட்டுருக்காங்க பாருங்க. ஒன்னு காலி. இன்னொருத்தன் ப்ரோ ஜோனுக்கு போயிருங்க, ஜோனுக்கு போயிருங்க. அவங்க வரட்டும், ஜோனுக்கு வரட்டும். அவர் முன்னாடி பண்றா பண்றா. எஞ்சர்றா இல்ல எஞ்சடி அவர்கிட்ட பாப்பாங்க. செத்தடா.
Help!
அவ்வளவுதான்.
ப்ரோ
இங்கதான் வர சொன்னேன் நானு முதல்லயே.
எந்த இடம் ப்ரோ?
செத்துட்டான், செத்துட்டான், அவன் செத்துட்டான்.
Awesome. Awesome.
அதுதான் தெரியல, பாத்துனுக்குறேன்.
இதுவே அப்ப அடிச்ச பாட்டு ப்ரோ. அப்பதான் அடிச்சேன் தான் ப்ரோ. நீங்க ஏறி
கிளிச்சுடா கிளிச்சுடா.
ப்ரோ ஒரு 2 நிமிஷம் இது பண்ணாத இருங்களேன்.
பொறுடா பொறுடா பொறுடா.
எனக்கு எங்க
ஒரே
ஒருத்தன் செத்துட்டான், ஒருத்தன் தான் இருக்கிறான். திவா ஃபுல்லா ஹீல் பண்றா திவா. லைட்டா ரைட்லயும் பாத்துக்கடா. ரைட் ரைட்
ரைட்ல இல்ல ப்ரோ. இந்தா. ஆமா ப்ரோ, உங்களுக்கு ரைட்டு.
அதோ இருக்கா இருக்கா அதோ இருக்கா ப்ரா. அதர் அதர் அதரா
ஒரு ஒரு பொறு பொறு
பாத்துடா பாத்துடா இருங்க.
பாம்பு இருந்தா போட்டு தூக்கி கொடுங்க ப்ரோ. எல்லாத்தையும் முடிஞ்சிடும். அவ்வளவுதான்.
Awesome. Victory belongs to us. Victory belongs to us.
We are number one.
So வந்துட்டேன்.